வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. அதாவது இன்றைக்கி நம்ம விருச்சிக ராசியை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களை பற்றிய இன்ட்ரெஸ்டான விஷயங்களை நாங்கள் இதில் நிறைய சொல்லியிருக்கோம். இதை முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே ஆழமான மனப்பாங்கு, விசாரணை, மனத்திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. உங்கள் மனம் வந்து கடல் மாதிரி ஆழமானது. வாழ்க்கையில் சாதாரணத்தை நீங்கள் விரும்பவே மாட்டீங்க. அது சவால், புதிர், சுவாரஸ்யம் மற்றும் அனுபவங்களால் நிரம்பி இருக்க வேண்டும்னு நீங்கள் நினைப்பீங்க. கடந்த கால அனுபவங்களுக்கு சந்தித்த மனிதர்களுக்கும் உங்கள் நெறிய வந்து வடிவமைத்துள்ளீங்கன்னு கூட சொல்லலாம். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நிலைமையும் தீவிரமாக கன கவனிப்பீங்க. நட்சத்திர பலன் விளைவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள் உள்ள வாழ்வில் பல சின்ன சின்ன குறும்புகளாக அதே சமயம் முக்கியமான சிந்தனைகளாக காட்டப்படுகிறது. உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் தன்மையை வெளிப்படுத்துதுன்னு கூட சொல்லலாம். அது உங்களுக்கு ஆழமான உணர்வு பாங்கையும் காம்ப்ளிகேஷனை தீர்க்கும் திறமையும் கொடுக்குது. நீங்கள் நம்பிக்கை கொண்டவங்க, ஆனால் அந்த நம்பிக்கை சூழ்நிலைக்கு ஏற்ப சற்று குழப்பமாக கூட இருக்கலாம். நட்சத்திரம் உங்களுக்கு வழிகாட்டும் சக்தியாக இருக்குது. இது உங்கள் நண்பர்கள், குடும்பம் மற்றும் காதலருடன் உறவுகளை சீராக வைத்திருக்கவும் உதவுது. வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் பிறந்தவரை தொடங்கி இன்று வரை உங்கள் வாழ்க்கையில் பல சவால்களையும் சந்தோஷங்களையும் கொண்டு வந்துட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு அனுபவத்துக்கும் உங்கள் கற்றல் தரும் வகையிலும் உங்கள் மனசை வந்து வலிமை படைக்கும் விதத்திலும் இருக்குது. நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் ஆழமாக ஆராய்ச்சி செய்து தீர்வு காண்பீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எதிர்கால திட்டங்களை உருவாக்கும் பொழுது கடந்த காலம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக தான் இருக்கும். நீங்கள் நல்லது செய்ய விரும்புவீங்க. உண்மைத்தன்மை, நேர்மை, பகிர்வு போன்ற பண்புகள் உங்களுக்கு நெறிக்கோள். அதே சமயம் சில நேரங்களில் உங்கள் ஆழமான சிந்தனைகள் உங்கள் மனதை வந்து குழப்பக்கூடும். தீமையான எண்ணங்கள் உங்களுக்கு வாழ்க்கை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அதே உணர்வு உணர்ந்து திருந்தி கொள்ளும் திறன் கொண்டவராகவும் இருப்பீங்க. ஜாலி, சுவாரஸ்ய தகவல்கள். நீங்கள் வந்து உங்கள் சுய விவரத்தில் வந்து சிறிய சின்ன விஷயங்களை சிரித்து மகிழ்ச்சியாக அணுகுவீங்க. சில நேரங்களில் நீங்கள் உண்மையில் மிகவும் நுண்ணறிவு கொண்டவராக இருப்பீங்க. சில நேரங்களில் வேறு விதமான ஆட்டம், புதிர் போன்ற பழக்கங்களை காட்டும் பொழுது மற்றவர்கள் வியப்புடன் பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். காதல், நண்பர்கள், குடும்ப உறவுகள் எல்லா சூழ்நிலையும் உங்கள் திறமையும் விசாரணையும் மனமும் வெளிப்படும். தொழில் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் பணியில் மிகவும் உழைக்கும் நுட்பமான திட்டமிட்டவராக இருப்பீங்க. உங்கள் கணக்கீடுகள், கவனிப்புகள் மற்றும் விசாரணை திறன்கள் பணியில் முன்னேற்றத்தை தரும். தலைமை பொறுப்புகள் உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லலாம். அறிவியல், ஆராய்ச்சி, வணிகம், முதலீடு போன்ற துறைகளை நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு வேலையோட சுமை அதிகமாக இருப்பதால் மனம் வந்து சோர்வடைஞ்சு இல்லாமல் எப்பொழுதுமே நீங்கள் வந்து அதை சமாளிக்கக்கூடிய சக்தி கொண்டவராகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம்.
இந்த காதல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்க காதலில் தீவிரமாகவும் ஆழமாகவும் இருக்காங்க. அவங்க உறவுகளில் நம்பிக்கையும் உண்மையும் மிக முக்கியம் அப்படின்னு கருதுறாங்க. நேர்மையில்லா உறவு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. காதலில் மட்டும் சுவாரஸ்யமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரகசியங்களை வந்து பகிர்க்க பகிர்ந்து கொள்வது, சின்ன சின்ன ஆச்சரியங்களை ஏற்படுத்துறது, ரொமான்ஸாக தீவிரமாக ரொமான்ஸை வந்து தீவிரமாக்குவாங்க. ரொம்ப இனிமையாக ஆக்கக்கூடிய திறன் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. நீங்கள் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது உடலில் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். தினசரி யோகா, தியானம், மென்மையான உடற்பயிற்சி உங்களுக்கு உதவும். காரமான மற்றும் எண்ணெய் நிறைந்த உணவுகளை குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லதுன்னு கூட சொல்லலாம். உங் உங்களோட உடல் மனநிலை நிலைநாட்டும் தன்னிச்சை முறையை தான் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் அறிவியல், மனோவியல் ஆராய்ச்சி, புத்தக வாசிப்பில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பீங்க. அறிவு வளர்ச்சி உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். உயர்கல்வி, தொழில்முறை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி திட்டங்கள் உங்களுக்கு திறமைகளை மேலும் வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது நீங்கள் ஆழமான காதல், விசாரணையான மனப்பாங்கு மற்றும் நுணுக்கமான கவர்ச்சி இதெல்லாம் உங்கள் வெற்றிக்கான மூன்று அம்சங்கள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் நல்லதை வந்து வரவேற்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. சவால்கள் எல்லாத்தையுமே உங்களால் அசால்ட்டாக வந்து ஃபேஸ் பண்ண முடியும். பணியில் வந்து எப்போவுமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது மாதிரி உங்கள் வாழ் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களும் எப்பொழுதும் ஹானஸ்ட்டாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் பிறந்த நாள்லேருந்தே உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு புதிர் போன்றதாக இருந்துகிட்டே இருக்குது. குழந்தையாக இருந்தபோது நீங்கள் கவனமிக்கவராக இருந்தீங்க, ஆழமான மனப்பாங்கு கொண்டிருந்தீங்க. உங்களது நண்பர்கள் இன்னும் சில நேரங்களில் உங்களுக்கு நுண்ணறிவு, அப்புறம் விசாரணை இதெல்லாம் பார்த்துட்டு வியப்போடு பார்ப்பாங்க உங்களை. என்னப்பா இவன் இவ்வளோ தூரம் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே இவ்வளோ தூரம் இருந்திருக்கீங்க. ஆனால் ஒரு சின்ன சின்ன சுவாரஸ்யம், மகிழ்ச்சி நிறைந்த ஆட்டம் வந்து உங்களுக்கு இருப்பது தெரியும். இருந்தாலும் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகவும் நம்பிக்கையோடு நடந்து கொள்வீங்க. சில நேரங்களில் குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களுக்கு ஆழமான எண்ணங்களை கண்டு பயப்படலான்னு கூட சொல்லலாம். ஆனாலும் அவங்க உங்கள் நல்ல மனப்பாங்கையும் உண்மைத்தன்மையும் மதிப்பாங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டு விளக்கமாக இருக்குது. உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் தனித்துவத்தையும் ஆழமான உணர்ச்சி பாங்கையும் வெளிப்படுத்துது.
நட்சத்திரம் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறும் வழிகாட்டியாக இருக்கும். அதில் சில சின்ன சின்ன சவால்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த சவால்களை சமாளிக்க விரும்பும் திறனும் உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் நட்சத்திரம் உங்கள் தனித்தன்மையை வளர்க்கும் சக்தியாக இருக்கும். பணம், தொழில், தொழில்முறை வளர்ச்சி இவையெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கிய பங்கு வசிக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் பணியில் மிகவும் கவனமாக திட்டமிட்டவராக இருக்கிறீங்க. உங்கள் கணக்கு, கவனம், விசாரணை திறன் எல்லாமே வந்து உங்கள் வெற்றியை இதை நினச்சி தான் வழி நடத்திட்டு இருக்குது. தலைமை பொறுப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பீங்க. உங்களை பார்த்து யாரும் பயந்து வேலை செய்ய மாட்டாங்க. உங்களுக்காக வேலை செய்கிற மாதிரி நீங்கள் நடந்து கொள்வீங்க அப்படின்னு இந்த ஜோதிடம் சொல்லுது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையும் விரு விருச்சிக ராசிக்காரங்க ஆழமான உணர்ச்சி கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. எப்பொழுதுமே உறவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்கன்னு சொன்னாலே இந்த விருச்சிக ராசிக்காரங்களை சொல்லலாம். நீங்கள் சின்ன சின்ன ஆச்சரியங்களை வந்து, அதாவது சின்ன சின்ன சர்ப்ரைஸ் வந்து அடிக்கடி கொடுத்துட்டே இருப்பீங்க. எல்லாத்துக்குமே கொடுக்கணும். அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறதுல நீங்கள் பெரிய ஆள். உங்களோட ஆரோக்கியம் முக்கியம் அப்படிங்கிறதுனால நீங்கள் எப்பொழுதும் யோகா இதெல்லாம் பண்ணியே ஆகணும். அப்போ தான் கொஞ்சம் உங்கள் மனநிலை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன சவால்கள், புதிர்கள் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் தேவைப்படுது. என்ன தான் நீங்கள் சிரிப்போடு இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கோபம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் வந்து உங்களை மீறி நீங்கள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே ஒரு தனித்துவமான ஒன் ஒரு ஒரு இதுன்னு சொல்லலாம். எப்பொழுதுமே பணம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நுட்பமானவங்களாக இருக்கீங்க. பணியில் மிகுந்த மிகுந்த கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள். எதை செஞ்சாலும் திட்டமிட்டு தான் செய்வீங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த வேலையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான வாழ்க்கையாக அமையும். உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரையும் எப்பொழுதும் நன்மை மட்டுமே நடக்கக்கூடிய ராசியாக இருக்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் இனி எப்பொழுதும் உங்கள் காலம் வந்து ஒரு பிரகாசமாக இருக்க போகுது. அதாவது ஒரு நட்சத்திரம் போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரகாசமாக தொடங்க போகிறீங்க. நீங்கள் பிறந்த அந்த நாள்லேருந்து விண்மீன்கள் வந்து உங்கள் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியாக அமைந்திருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் நட்சத்திரங்கள் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஆழமான சந்தோஷம், மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கையை கொடுக்க போகுது கொடுக்க போகிறது. நீங்கள் எங்கே சென்றாலும் உங்கள் மனதில் வந்து ஒரு இனிமையான அமைதி இருந்துக்கிட்டே இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன ஆனந்தங்களையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்பொழுது உங்கள் மனசு வந்து ரொம்ப நிறைஞ்சே இருக்கும். இனி எப்பொழுதுமே உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷத்திலேயே இருக்கும். இந்த ஆண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரும் சாதனையே நிகழப்போகுது. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க. உங்களோட முயற்சி வெற்றி காணும். உங்கள் கனவு ஒன்றுக்கொன்று நிறைவேறும். நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் ஆராய்ச்சி மனப்பாங்குடன் சமாளிப்பீங்கன்னு கூட சொல்லலாம். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் திறமை, நல்ல உள்ளம் மற்றும் ஆழமான சிந்தனைக்கு வியப்புடன் பார்ப்பீங்க. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் புதிய அனுபவத்தை கற்றுக்கொண்டே இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையும் உறுதியும் மற்றவங்களுக்கு பக்க விளைவை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் உங்கள் முயற்சியில் தான் தீவிரமாகவும் ஆழமாகவும் ஈடுபடுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் கண்டுபிடிச்சு அந்த ஆனந்தத்தையும் நம்பிக்கையும் ஆனந்தமும் நிரம்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்களே உங்களுக்கு ஏற்படுத்திக்குவீங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும். பணத்துக்கும் எந்த கவலையும் இல்லாமல் போதும் போதுங்கிற அளவுக்கு பணம், சந்தோஷம், உறவுகள், நட்புகள், காதல் எல்லாமே உங்களுக்கு இனி வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இனி எப்பொழுதும் வாழ்க்கையில் இனிமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தம் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும்.